விந்து விட்டான் நொந்து கெட்டான். இது நூறு சதவீதம் யாருக்கு பொருந்தும்னா, இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. நிறைய பழமொழிகளை நம்ம என்ன பண்ணுறோம்னா, சும்மா நான் காப்பி வச்சு மனப்பாடம் பண்ணி பேசினுக்கிறோம். விந்து விட்டா நொந்து கெட்டான், அதனால் உறவு வச்சுக்கூடாது. இன்னும் ஒரு சில பேர்லாங்கிறானுங்க, திடீர்னு சாமியாராக போயிட்டு விந்தெல்லாம் விடக்கூடாது, கல்யாணம்லாம் பண்ணிக்கூடாது, பிரம்மச்சரியம் தான் நல்லது, உன் விந்து ஜெயந்தான் நல்லது, உன் விந்து மேலே போய் தலையில் போய் தங்கும், இப்படிலாம் நிறைய கதை சொல்லிட்டான். விந்து விட்டான் நொந்து கெட்டான்னா ஒருத்தருக்கு பொருந்தும். அவருக்கு பேர் விஸ்வாமித்திரர். அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, குளிக்கிறாங்க. அவ பேர் அழகில் பார்த்து இவருக்கு விந்து ஊந்துச்சு, விந்து விட்டார். அவங்க குளிச்சு எழுந்து வந்து பார்த்து சாமியார் யாரா இப்போ விந்து இருக்கிறத பார்த்துட்டு யாரான்னு பார்த்தா இந்த சா ஒரு விஸ்வாமித்திரர் பார்த்தா பார்க்குறாங்க, எடுத்து தடவிக்கினாங்க, வீணாக போகக்கூடாதுன்ட்டு. பிள்ளையும் பிறந்தது சகுந்தலம். துஷ்யனை கல்யாணம் பண்ணிவிட்டு ஆல்மா அது பொண்ணுன்னு திரும்பி வரும்போது அதனால தான் இவர் சந்தேகப்பட்டார், என் பொண்ணு தானான்னு. ஆல்மா அந்த கதையை அந்த பொண்ணு அவர்கிட்ட சொல்லி, ஆல்மா அவர் பொண்ணு தானாயிட்டு அவங்களுக்குள்ள காந்தர்வ திருமணம் பண்ணி மதிக்க முடியாமல் போயிட்டு இவர் போய் தலையை குனிஞ்சார். ஸோ விந்து விட்டுட்டு நொந்து கேட்டார் விஸ்வாமித்திரர்னு ஒருத்தர். இந்த கதைக்கு, இந்த பழமொழிக்கு பின்னாடி இந்த கதை இருக்குது. இது வந்து எல்லாருக்கும் பொருந்துமான்னா பொருந்தாது. சரி, அப்போ விந்து விட்டுனே இருக்கலாமான்னாலும் அதுவும் தப்பு தானே. அமுது அமுதே ஆனாலும் அளவுக்கு மிஞ்சினா விஷம், அமுதே ஆனாலும் அளவுக்கு மிஞ்சினா விஷம். ஒரு ஆணும் ஒரு ஆண் தன் விந்தை வந்து எவ்வளோ செலவு பண்ணலாம் அப்படின்லாம் இருக்குது. அண்மையில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அடிமைகள் இனத்தில் ஒருத்தர் இருந்துக்கிறாரு, பேரை வந்துட்டேன். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பிள்ளைங்களாம் அவருக்கு. நிறைய இப்போ அந்த அடிமை பெண்களை அவர் கூட உடலுறவு வச்சுக்கின்னு புள்ள பெற்றுப்பாங்களாம். ஏன்னா அவர் அவ்வளோ பலசாலியாக இருக்கிறதுனால அந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் பிறக்கும், அவங்கள அடிமையாக வச்சுக்கலான்ட்டு. இந்த அடிமையை விற்று இப்போ அடிமையிலேருந்து வந்து வெளியே வந்த பிறகு அவருக்கு ஒரு ஒம்பது குழந்தைங்க தனியாக கல்யாணம் பண்ணி வாழ்ந்துக்கிறார். அப்போ விந்து பலசாலியானவனுக்கு அப்படின்னும் போது நம்ம ஊருங்களில் பார்த்தீங்கன்னா மாடுங்கள்லாம் இருக்கும், போய் காளைங்கள்லாம் எடுத்து போய் விட்டு போ பசு மாடுங்கள்லாம் எடுத்து போய் காளைங்கத்தால விட்டு புல்லெல்லாம் பெற்றுக்கிறதுக்கெல்லாம் எடுத்துன்னு போயிட்டுன்னு வருவாங்க. நீங்கள் ஆரோக்கியமான உணவு நல்லா சாப்பிட்றீங்க, நல்லா தூங்குறீங்க, மனசை நிறைவாக வச்சுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கோ இல்லை ரெண்டு வாரத்துக்கோ உங்கள் உடல் பலத்தை போட்டு நீங்கள் உறவு வச்சுக்கலாம். இதே வேலையாக வச்சுருந்தீங்கன்னா நொந்து தான் போயிடுவீங்க. நொந்து போகிறதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருப்பீங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்காது. இப்போ விந்து விட்டவன் நொந்து கேட்டான்னா அப்போ கதைக்கு தான் முதல்ல சொன்னது. நீங்கள் பண்ண அவசர அவசரமாக நீங்கள் பண்ணின்னு விந்தே விடக்கூடாதுன்னு நினச்சி வாழ்ந்தீங்கன்னா இயலாமை உள்ளவர்களுக்கு அது ஒரு சாக்காக சொல்லிக்கலாம். இப்போ என்னால் வந்து உடல் உறவு கொள்ள முடியாது, டயர்டாக இருக்கிறேன், எல்லாம் எல்லாருக்கும் வந்து எல்லாராலையும் எல்லா மாதிரியும் வாழ முடியாது. ஸோ இயலாமையை ஒத்துன்னு போயிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அப்போ நீங்கள் அதுக்கு இந்த கதையெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. விந்து விட்டான்னு வந்து கேட்டால என் நான் விந்து விட்டால் நான் வந்துடுவேன், அதனால் எனக்கு வேணாம் சொல்லலாம். அப்படி ஒரு தனிநபர் சொல்லலாம். இதை வந்து இன்னொரு ஆள் இன்னொரு ஆளுக்கு சொல்லக்கூடாது. ஒரு தனிநபர் இன்னொரு ஆள்கிட்ட போய் நீ விந்த விடாத, நீ நொந்து கட்டுருன்னு இன்னொருத்தர் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு தனிநபர் அப்படி புரிஞ்சிக்கலாம், ஏன்னா நம்ம டயர்டாயிடுறேன்ட்டு. சில பேர் டயர்டாகல நல்லா இருக்கிறாங்க.
பால் உணர்வு தாம்பத்தியம், ஒருத்தருக்கு அதெல்லாம் சொல்கிறார் உட்காந்துன்னு பேசுகிறவர். தாம்பத்தியம் பண்ணிங்கன்னா ஒருத்தரோட சக்தி இன்னொருத்தருக்கு பரிமாறுது. ஒருத்தர் சக்தி அதிகமாக பெறுறாங்க, ஒருத்தர் சக்தியை இழக்கிறாங்க. சக்தியை யார் படுறாங்களோ அவங்க கண்ணெலாம் பளபளப்பாக இருக்கும், சக்தி இழக்கிறவங்க டயர்டாகிடுவாங்க அப்படின்லாம் வந்து கதை சொல்கிறாங்க. சக்தி பரிமாற்றம் நடக்கிறதுன்றது உண்மைதான். ரெண்டு பேருமே சக்தி உள்ளவங்களா வெளியே வரலாம் பா அப்படின்னு சந்தோஷமாக ரெண்டு பேரும் புணர்ந்தாங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டு பேருமே மகிழ்ச்சி ஆயிடலாம். அப்பா நல்லா இருந்தது, நிறைவாக இருந்தோம், அந்த பிள்ளையும் அந்த அந்த ஆளும் ரெண்டு பேருமே ஆயிடலாம். இப்போ விந்து விட்டவர் நொந்து கேட்டார்னு பொதுவாக திரும்பவும் சொல்கிறேன், பொதுவாக சொல்லக்கூடாது. அவருக்கு இயலாமல் இருந்தால் அதை அந்த பழமொழியை அவர் பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி யாரும் இயலாதவங்களாம் அந்த பழமொழியை பயன்படுத்திப்பாங்க. அதுக்குன்னு அதே மாதிரியும் நான் எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக வச்சுன்னு இருப்பேன் அப்படின்னு சொன்னாலும் தப்பு தான். எதையுமே அளவுக்கு அதிகமாக செஞ்சால் தப்பாக தான் ஆகிடும். நடந்தீங்க, ரொம்ப தூரம் நடந்தீங்கன்னா முட்டி வலிக்கும். சாப்பிட்டீங்க, நிறைய சாப்பிட்டீங்கன்னா ஜீரணம் ஆகாது, வேறு மாதிரி வாமிட்டு வந்துடும். குடிச்சிங்க, அளவு இல்லாமல் குடிச்சிங்க, ம சொர்ண கட்டு போய் கீழே வந்து உளர ஆரம்பிச்சிருவீங்க. அந்த மாதிரி தான் மனைவியோடு வாழ்கிறதும் கணவன், அதாவது தாம்பத்தியமும் அளவுக்கு மீறி போனால் தப்பு தான். ஸோ அளவு மீறாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த பழமொழியை பயன்படுத்திக்கலாமே தவிர இது ஒரு போதனையாக வச்சுக்கின்னு விந்தே விடக்கூடாதுன்னு வாழ்ந்தீங்கன்னா விந்தே விடக்கூடாதுன்னு வாழ்ந்தீங்கன்னா நொந்தே கெட்டுருவீங்கன்னு நான் வந்து புதுசாக சொல்லிப்பேன்.
இங்கே நாங்கள் கேட்ட கேள்விகளை தாண்டி உங்களுக்கு இவரை நேராக வந்து சந்திக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த இடத்துல ஐந்து மணியிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் சத்சங்கம் நடந்துட்டுருக்கு. இது எங்கே இருக்குது, லொக்கேஷன், அவரோட ஃபோன் நம்பர் அதெல்லாம் நாங்கள் இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்க வேண்டியிருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.